நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தில் அமைந்திருக்கின்ற அருள்மிகு வரதராஜ பெருமாள், அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள், அருள்மிகு சோமேஸ்வரர் ஆகியோருடைய 8ஆம் நாள் நிகழ்ச்சியாக இன்று குதிரை வாகனத்தில் சாமி புறப்பட்டு வான வேடிக்கையுடன் கூடிய நிகழ்வு இன்று நடக்க இருக்கிறது. அதைத்தான் முன்பே சொல்லியிருந்தோம். அதை போல எல்லா ஊர்களிலும் குதிரை வாகனத்தில் சாமி எழுந்தறிந்து புறப்பாடு என்று சொல்வார்கள். ஆனால் சேந்தமங்கலத்தில் வட்டார வழக்காக குதிரை தேர் என்று சொல்வார்கள். ஏனென்றால் இந்த குதிரையுடைய முகம், வரதராஜ பெருமானுடைய குதிரையுடைய முகம் முற்றிலும் வித்தியாசமாக மாறுபட்டிருக்கும். அந்த நிகழ்வைத்தான் உங்களுக்கு பதிவு செய்திருக்கிறோம். குதிரை நேரடியாக வருவது போல் ஒரு காட்சியளித்திருக்கும். அதற்குத்தான் இந்த குதிரை தேர் என்று சொல்வார்கள். தொடர்ந்து எமது காணொலியை காணுங்கள். இவ்வாண்டு குதிரை வாகனத்தை தூக்கியவர் பொட்டணத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு இவர்களுக்கு 2 ஆண்டு, மற்றவர்களுக்கெல்லாம் செல்லப்பம்பட்டி மற்றும் மின்னாம்பள்ளியைச் சேர்ந்தவர்களுக்கு தலா ஒவ்வொரு ஆண்டுகள் என்ற முறையில் இவை இந்த தேர் திருவிழா தொடர்ந்து சுழற்சி முறையில் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. திருமலை மன்னர் மதுரையிலே சைவமும் வைணவத்தையும் இணக்கக்கூடிய மிகப்பெரிய கள்ளழகர் ஆற்றிலங்கும் காட்சியையும் மதுரையை சிவனுக்கு மீனாட்சி கல்யாணத்தையும் நடத்தி வைத்தார். அதை போல அவருக்கு கீழ் வந்த சேந்தமங்கலத்தை ஆண்டு வந்த ராமச்சந்திர நாயக்கர் என்பவரால் அவர் குறுநில மன்னராக பாளையக்காரராக இருந்தார்.
ஆகையினால் இவரும் சைவமும் வைணவமும் ஒன்றாக இணைக்க வேண்டும் என்பதற்கு இங்கும் சைவமும் வைணவமும் ஒன்றாக ஒரே மேடையில் ஒரே நிகழ்வில் இரண்டு லட்சுமி நாராயண வரதராஜ பெருமாளும் மற்றும் சோமேஸ்வரரும் ஒன்றாக இணைந்து திருவீதி விழா வரக்கூடிய காட்சியை இங்கு அந்த காலத்தில் தொட்டி அமைத்திருக்கிறார்கள் என எண்ணுகிறேன். இந்த நிகழ்வெல்லாம் மன்னர்கள் கால தொட்டே இதை போன்று வழி வழியாக நடந்து வந்திருக்கிறது. அந்த காலத்தில் எந்த பொழுதுபோக்கும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் மிகவும் ஆர்வமுள்ள அந்த காலம் தொட்டே இவைகளெல்லாம் ஓடும் காட்சிகளை எல்லாம் இந்த மாதிரி செய்திருக்கிறார்கள் என்பது இன்றும் அதை நிறைவேற்றி வருகிறார்கள் என்பதை சொல்லிக்கொள்வதில் பெருமை. பெருமாள் முன்னே தூக்கி கொண்டு ஓடி செல்லும் காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். அதற்கு பின்னாலே தொடர்ந்து சோமேஸ்வரரும் அந்த வாகனத்தை தூக்கி கொண்டு ஓடும் காட்சியை உங்களுக்காக பதிவிட்டிருக்கிறோம். இவையெல்லாம் அன்று பண்டைய காலம் முதலே நீண்ட கிட்டத்தட்ட 800 ஆண்டுகளாகவே இவர்கள் இதை போல செய்து வந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அடுத்த காணொளி.